யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் பத்தாம் வாய்க்கால் உருத்திரபுரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தேவராசா இராசம்மா அவர்கள் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் காமாட்சி தம்பதியினரின் அன்பு மகளும், காரைநகர் உருத்திரபுரத்தைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை நாகம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தேவராசா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு, செல்லத்துரை, ஞானாம்பாள், சதாசிவம், கனகம்மா மற்றும் பரமலிங்கம், பாலசிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.